அட்டர் ஃபிளாப் படங்களும் அறுக்கும் கதைகளும்.
தினம் தினம் விருந்து மனம் சொல்லும் மகிழ்ந்து.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
என்னதான் ஆச்சு நம்ம தமிழ் சினிமாவுக்கு? அட்டர் ஃபிளாப் ஆகும் படங்கள், ஓரளவு ஹிட் ஆனாலும் பெயரை எடுக்காத படங்கள் அப்படின்னு தமிழ் சினிமா இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். பெரிய பெரிய எதிர்பார்ப்போட வெளிவந்த படங்கள் பலத்த அடி வாங்குறதும், ஏதோ வந்தா வரட்டும் அப்படின்னு நினைக்கிற படங்கள் மெகா ஹிட் அடிக்கிறதும் தமிழ் சினிமாவுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓப்பனிங்கே தமிழ் சினிமாவுக்கு எண்டு கார்டு போட்ட மாதிரி தான் இருக்கு. பெரும் எதிர்பார்ப்புகளோட வெளியான எந்த படங்களும் ரசிகர்களோட ரசனையை பூர்த்தி செய்யல அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு கோலிவுட்டோட பெரிய தலைவலி. அதே நேரத்தில் ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல வெளியான சில படங்கள் விமர்சன ரீதியாக பேர் பெற்றாலும் கூட பெரிய அளவுக்கு வசூல் இல்லை. ஆனால் மலையாளத்திலிருந்து வெளியாகி இப்போ தமிழ் சினிமாவையே நிறைய படங்கள் கலக்கிட்டு இருக்கு. அந்த வகையில மம்முட்டியோட பிரம்மயுகம், கொடைக்கானல் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட manjummel boys, permalu, இது மாதிரி பல படங்கள் மலையாளத்திலிருந்து வந்து இப்போ தமிழ்நாட்டை கலக்கிட்டு இருக்கு. இதுல manjummel boys படம் பத்தி தான் kollywood முழுக்க பேச்சு. இந்த படம் நூத்தி அறுபது கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. நான் மட்டும் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி permalu படமும் நூறு கோடிக்கு மேல வசூலை தாண்டி இருக்கு. அதே நேரத்துல தமிழ்நாட்டில் வெளியான படங்கள், அதாவது பெரும்பாலுமான படங்கள் ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்குன்னு சொல்லப்படுது. பெரிய அளவுக்கு பொருட்செலவு பண்ணி எடுக்கப்பட்ட ayalaan படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை ஓரளவுக்கு தான் பூர்த்தி பண்ணாலும் கூட அது ஏற்படுத்தின ஹைப்பை நிறைவேற்றலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வடக்குப்பட்டி ராமசாமி உள்ளிட்ட ரெண்டு மூணு படங்கள் தான் கொஞ்சம் ஜெயிச்சிச்சுன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பைரி, ப்ளூ ஸ்டார், lover இது உள்ளிட்ட படங்கள் விமர்சன ரீதியாக வெற்றி பெற்றுச்சு. ஆனால் வசூல் ரீதியாக சொல்லிக்க முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கும்போது, பொதுவாக ஆண்டோட தொடக்கத்தை தமிழ் சினிமாவில் பொங்கலுக்கு படங்கள் ரிலீஸ் ஆனால் அதுக்கப்புறம் கோடை விடுமுறையை முன்னிட்டு தான் பெரிய படங்கள் வெளிவரும் அப்படிங்கிறது தான் ஒரு கருத்தாக இருந்தால் கூட இந்த மூணு மாத காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படங்களில் ஒன்றும் கூட பெரிய அளவிலான மாஸ் ஹிட் படங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை ஏப்ரல் மே மாசங்களில் படம் ரிலீஸ் ஆனால் தேர்தல், அப்புறம் ஐபிஎல் கொண்டாட்டம், இது காரணமாக படங்களோட வசூல் வெகுவாக குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க kollywoodல பல வருஷமா பயணிக்கிறவங்க.
சரி, என்னதான் kollywoodல பிரச்சனைன்னு விசாரிச்சப்போ கடந்த காலங்களில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் மரண மொக்க படங்களாக இருந்தது தான் அதுக்கு காரணம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா லால் சலாம், கேப்டன் மில்லர் இது மாதிரி படங்கள் ரசிகர்களை ரொம்பவே சோதிச்சிருச்சு. ரசிகர்களோட ரசனை மாறிடுச்சு அப்படிங்கிற உண்மையை ஏற்றுக்கிட்டு தாங்க ஆகணும். அந்த காலங்களில் மூணு மணி நேரம் ஓடுற படத்தை எந்தவித தொய்வும் இல்லாமல் கொண்டு போகிற அளவுக்கு திரைக்கதை ரொம்ப வலுவாக இருந்துச்சு. சாதாரண கிராமத்து கதையை கூட ஒரு மூன்றரை மணி நேரம் சொன்னாலும் மக்களும் அதை கேட்டுக்க தயாராக தான் இருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர், பாரதி ராஜா, பாக்யராஜ், சேரன் இப்படி பல இயக்குநர்களை அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஒன்லைனை வச்சுட்டு அதை படம் முழுக்க கொண்டு போகிறதும் ஒரு டெக்னிக். அந்த வகையில் K S Ravikumar, Shankar, Atlee, A R Murugadoss உள்ளிட்டோர்லாம் ஒரு சின்ன பாயிண்ட்டையவே பெரிய படமாக எடுத்து சக்ஸஸ் பண்ணாங்க. அதுவும் பிளாக் பஸ்டர் படங்களாக மாறுச்சு. ஆனால் இப்போ இருக்கிற படங்கள் பெரிய அளவிலான கனமான கதைகளை கொண்டிருந்தாலும் மக்கள் உட்கார்ந்து பார்க்க வைக்கிற அளவுக்கு திரைக்கதை அமைக்க மறந்துடுறாங்க. அதே மாதிரி மூணு மணி நேர படத்தை பார்க்கறதுக்காக பணத்தை செலவு பண்ணி வர்ற ஆடியன்ஸை கட்டி போடுற அளவுக்கு அந்த சுவாரஸ்யம் தமிழ் சினிமாவில் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிற வாதமும் முன்வைக்கப்படுது. அதே நேரம் சமூக வலைதளங்களில் நிறைய எதிர்மறை கமெண்ட்டுகளையும் பார்க்க முடியுது. இன்னமும் சாதி பெருமை, நூறு பேர் அடிக்கிற ஹீரோ, இமயமலையில் டூயட்டு, சுவிட்சர்லாந்தில் சாங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டே இருந்தால் தமிழ் சினிமா முன்னேறவே முடியாதுங்க. மலையாள படங்கள் மாதிரி கனமான கதைகளோடு இருக்கணும். pushpa, kgf இது போன்ற அழுத்தமான கதை, பிரம்மாண்ட ரைட்டிங் இப்படி இருந்தால் தாங்க தமிழ் சினிமா ஜெயிக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. முதல்ல பாலிவுட், kollywood மட்டும்தான் இந்திய சினிமாவை ஆண்டுகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு நாங்களும் நல்ல படங்களை கொடுப்போம் அப்படின்னு பெரிய பெரிய இயக்குநர்களுக்கு போட்டியாக சிறிய இயக்குநர்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே தீயா வேலை செய்யணும் குமாரு அப்படின்னு இயக்குநர்களை சொல்கிறாங்க மக்கள். மாற்றம் ஒன்று தாங்க மாறாது அப்படிங்கிறத உணர்ந்து kollywood தன்னைத்தானே மாற்றிக்கொள்ள வேண்டிய காலகட்டம் தாங்க இது. இப்படி தாங்க பேசிக்கிறாங்க சினிமா ரசிகர்கள்.
தினம் தினம் விருந்து மனம் சொல்லும் மகிழ்ந்து.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திராஸில் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.